ஏய் கிழவா, நாங்க சொல்றது கடவுளா இல்லைன்னு சொல்றேன்.
நல்ல புது செருப்பு இருக்குது. ஒரு செருப்பு வச்சுக்கிட்டு வீசுனவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, யாருக்கும் பிரயோஜனம் இல்லைங்க. எனக்கு ரிக்ஷா தம்பி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வண்டி திருப்புங்க திருப்புங்க அப்படி. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் தாழ், அயோக்கியன், வாங்குகிறவன் காட்டுமிராண்டி.
இவன் அடங்க மாட்டான், ஓய் அடங்க மாட்டான் இவன் எல்லாம்.
புது செருப்பு ஆகி போச்சு பாத்தீங்களா? சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். போங்க, நம்ம காரியம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை துருப்பை உலகு தொழும், மரக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார். பார், அவர்தாம் பெரியார்.
நானே அச்சடிப்பேன், யாரு படிக்கலன்னு வச்சுங்க, வெங்காயம் நானே படிக்கணும். அதுக்காக பத்திரிகை நிறுத்த இல்லைங்க.
ஐயா, மூணு சுடிய நாவும் நையும் தேஞ்சு போச்சு, புதுசா வாங்கணும்.
எதுக்கும் வெட்டி செலவு? நாக்கு பக்கத்துல கால் போட்டா நான் ஆயிரப்போகுது, ரெட்டை சொல்லி கும்பு போட்டா நையா இருப்போகுது. வெள்ளக்கார இருபத்தாறு எழுத்து வச்சுட்டு உலகத்தையே புரட்டி புரட்டு புரட்டிட்டு இருக்கான். தமிழுக்கு அதுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து.
எழுத்துல கை வச்சா தமிழ் பண்டிதருங்க சும்மா விடுவாங்களா ஐயா?
தமிழ் நேச பாஷைன்னு சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்காங்க. பண்டிதர்கள் வெங்காயம் என்ன பண்ணாங்க? ஒரு மொழிங்கிறது பஜனை பாட்டு பாடுறதுக்கு, அலங்காரமா பேசுறதுக்கு மட்டும் பயன்பட்டா பத்தாது. எளிமையா இருக்குங்க, அறிவை வச்சு பயன்படுது. பண்டிதர்கள் பத்தி கவலைப்பட வேண்டாங்க. நம்ம பத்திரிகையில் இப்படியே எழுதும்.
ஐயா, உங்களையும் குடியரசு பத்திரிகை பப்ளிஷர் கண்ணம்மாவையும் கைது செய்ய உத்தரவு.
என்ன குற்றத்தின் பேர்ல கைது செய்றீங்க?
பத்திரிகையில கம்யூனிஸ்ட் பிரச்சாரம் செஞ்சதுக்காக section one twenty four A I P C பிரகாரம் இவங்களை கைது செய்றோம்.